ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா lily plant வந்து புதுசாக நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா முந்தானத்து ஆர்டர் பண்ணோம். நேற்று சாயங்காலமாக வந்துச்சு. நேற்று சாயங்காலம் வந்து ஒரு 5:30க்கு வந்துச்சு. நல்லா மழை. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா வாட்டரில் ஓப்பன் பண்ணி வாட்டரில் போட்டுட்டேன். காலைல தான் வந்து பிளான்டிங் பண்ணேன். அது போக வந்து நம்ம பழைய கலெக்ஷனும் பார்த்துட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம எப்படி வந்து lily பிளான்ட்டை வந்து செட் பண்ணுறது, எப்படி நான் வந்து நட்டு எப்படி தண்ணியில் வைக்கிறேன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து பழைய கலெக்ஷன் பார்க்குறேன். இதில் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு இது டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு lily எப்படி நான் பார்த்துக்கலாம். அது போக வந்து நான் வந்து மைக் வந்து புதுசாக வாங்கின மைக்கில் கோப்ரோ அட்டாச் பண்ணி தான் அந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஃபுல் வீடியோவுமே நான் வந்து இந்த மைக்கு ஃபோனில் தான் இன்ட்ரோ மட்டும் கோப்ரோவில் எடுக்கிறேன். மீதி எல்லாமே வந்து ஃபோனில் எடுத்தேன். இந்த மைக் யூஸ் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொன்னோன்னா, பாசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஜீப்ராவும் மாலையும் வந்து டேங்க்கில் வந்து ஆட் பண்ண சொன்னார். அதே மாதிரி நம்ம மாலையும் இதுவும் நம்ம டேங்க்கில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா water பப்பி, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் வர lily, நல்லா டார்க் வந்து பர்பிள் கலர் வந்து நல்லா டார்க்காக வருது. அதில் வந்து பர்பிளில் ஒயிட்டு, இது வந்து பியூர் ஒயிட்டு. இதில் வந்து மாலிஸ் வந்து மிக்சடு மாலிஸ் வந்து ஒயிட்டு பிளாக்கு, அப்புறம் வந்து ஆரஞ்சு வந்து பிளாக்கு மிக்சடு நான் நார்மல் molly இது ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பனானா lily. அது போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இன்னைக்கு இப்போ வாங்கிட்டு வந்தது. இதில் வந்து ஜீப்ராவும் பலூன் மாலியில் வந்து ஒயிட்டில் ஒரு பேர். இது வந்து மிக்சடாக இருக்கட்டும் அந்த டேங்க்கு. இந்த டேங்க்கில் வந்து இதை நம்ம இன்னைக்கு காலைல பிளான்டிங் பண்ணோம். இதை எப்படி பிளான்டிங் பண்ணணும்னு சொல்லி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த டேங்க்கில் வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து வெயில் டெயில் ஜீப்ராவும் பலூன் மாலியில் ஒயிட், இது ரெண்டு வெரைட்டி மட்டும்தான் இதில் போட போகிறோம். போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம plant வந்து சும்மா தான் போட்டு வச்சுருக்குறோம். நைட்டு வந்துருச்சு, நேற்று மத்தியானம் வந்துச்சு. அந்த கொரியர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு 5:30க்கு தான் வாங்கினேன். 5:30க்கு வாங்கினோடனே மழை, 6:30க்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே ஓப்பன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எம்சாண்டு. எம்சாண்டு எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா அது கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஒரு டப்பா நான் போன தடவை யூஸ் பண்ணும்போது செம்மண், அப்புறம் வயக்காட்டு மண், அப்புறம் கம்மா மண், 3 மண் யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த தடவை அதெல்லாம் கலெக்ட் பண்ண டைம் இல்லை. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வெளில போகிற வேலை இருக்குது. அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த தடவை செம்மண் மட்டும் போட்டு பார்ப்போம், ரிசல்ட் எப்படி எதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் செம்மண் மட்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச சாணி. காஞ்ச சாணி கொஞ்சம் போட்டுக்குவோம்.
மேக்ஸிமம் கொஞ்சம் பெரிய குப்பையாக இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க. சின்ன சின்னதுக்கெல்லாம் அதெல்லாம் மக்கிரும். இங்கே காஞ்ச சாணி போட்டாச்சு. ஓகே, காஞ்ச சாணி போட்டாச்சு. இப்போ வந்து செம்மண் கொஞ்சம் மட்டும் சாணி மறையிற மாதிரிக்கும் செம்மண் போட்டுக்குவோம். ஓகே, சாணி மறைஞ்சிருச்சு. சாணி மறைஞ்சிருச்சு. இப்போ இந்த plant எடுத்து நம்ம வச்சிருவோம். plant எடுத்து சென்டராக வச்சுட்டு சுற்றிலும் நம்ம மறுபடியும் செம்மண் போட்டுற வேண்டியதான். கல் இல்லாமல் வெறும் மண்ணாக போட பார்த்துக்கோங்க. ஏன்னா கல் வந்து வெயிட்டாக இருக்கும், அந்த plant ரூட்டு மேலே போய் படம் இதாகிக்கும். மண்ணாக இருந்துச்சுன்னா அது ரூட்டு வந்து நல்லா போகிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கால்வாசி மண் போட்டுக்கோங்க. முக்கால்வாசி மண் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த மண் போடணும். எதுக்காண்டி அந்த மண் கழுவி வச்சுருக்கேன், நல்லா ஒரு 5 தடவை கழுவி வச்சுருக்கேன்.
இது நல்லா பெரிய வேராக இருக்குது, பெரிய செடினால தான் இவ்வளோ மண் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கடைசியாக அந்த மண்ணை எடுத்து அது மேலே வச்சிடணும். இது எதுக்காண்டி வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் செம்மண் தண்ணியில் கலங்காமல் இருக்கும். ஓகே, வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போய் லைட்டாக கழுவிடுவோம். தண்ணி ஆன் பண்ணியாச்சு. நம்ம மண்ணாக இருந்துச்சு, தொட்டியில் கலங்கிரும், அதனால தான் லைட்டாக கழுவிடு. எனக்கு டேங்க்லேயே தண்ணி இல்லை. ஓகே, அப்படியே இறக்கிடுவோம் உள்ள. ஓகே, உள்ளே இறக்கியாச்சு. இப்போ செடியை அதுக்கு ஏற்ற மாதிரி இலையை திருப்பி விட்ருவோம். இந்த இலையை எடுத்து இப்படி போட்டுற வேண்டியதான். இந்த இலையை எடுத்து இப்படி போட்டுடணும். இந்த இலையை எடுத்து இப்படி போட்டுற வேண்டியதான். ஒவ்வொரு இலையை எடுத்து இப்படி போட்டு விட்டோம்னா அதோட ஷேப்புக்கே வந்துடும். ஓகே, முடிஞ்சுச்சு. இப்போ அதோட இலையை அது மாதிரி போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி குடிக்கும், ஏன்னா நம்ம கீழே வந்து தண்ணி ஊற்றுறோம்ல, ஏன்னா தண்ணி ஊற்றாமையே வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணி குடிக்கும்போது கலங்கல்லாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு 90% வந்து கலங்கல்லாமல் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 10% ஏன்னா அந்த செடி அப்படியே போடும்போது அந்த வேரில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அதில் கலங்குச்சு. லைட்டாக உள்ளே வைக்கும் போது லைட்டாக அந்த லீஃபில் இந்த செம்மண் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலங்குச்சு. ஓரளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சாச்சு. இவ்வளோ தான்.